இன்று இலங்கைக்கு அழைத்து வரப்படுகின்றார் செவ்வந்தி. செவ்வந்தி கைது செய்யப்பட்டமை சம்பந்தமாக நாமல் ராஜபக்ச கொதித்து போய் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். செவ்வந்திக்காக தன்னுடைய வாழ்க்கையை பணயம் வைத்த யாழ்ப்பாணம் சாவச்சேரியைச் சேர்ந்த பெண். இதுபோல பல தகவல்களும் பல புகைப்படங்களும் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. செவ்வந்தி கைது செய்யப்பட்டதிலிருந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் புது புது தகவல்கள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கின்றன. எனவே அவற்றினுடைய ஒரு தொகுப்பை இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். 7 மாதங்கள் நேபாளத்துல ஒளிச்சிருந்து மறைஞ்சிருந்து தனக்கு சலிச்சு போச்சு, தனக்கு ஏண்டா இங்க வந்தமன்ற மாதிரி போயிட்டுது, எப்படியாவது இலங்கைக்கு போகணும்னு சொல்லி நான் நினைச்சேன், ஆனா அங்க போனா போலீஸ் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணுமே என்று சொல்லி எனக்கு ஒரு யோசனையா இருந்தது என்று சொல்லி விசாரணையாளர்களிடம் சொல்லியிருக்கின்றார் இஷாரா செவ்வந்தி. என்னதான் இருந்தாலும் நாட்டை விட்டு தப்பி போய் எங்கேயார் இடத்துல போய் ஒளிச்சிருந்தாலும், அது என்னதான் ஒரு அழகான மலைப்பிரதேசமாக இருந்தாலும், எவ்வளவுதான் ஆடம்பரமான ஒரு வீடாக இருந்தாலும், எவ்வளவு காலம் அதுக்குள்ள ஒளிச்சிருக்கிறது. எனவே வந்து எப்படியாவது நாட்டுக்கு போகலாம் என்று சொல்லி அவர் ட்ரை பண்ணியிருக்கிறார். ஆனால் போலீஸ் பிடிக்கும் என்று சொல்லி பயத்தில் பேசாமல் இருந்திருக்கிறார். இதுதான் இஷாரா செவ்வந்தி வெளியிட்ட முதல் கட்ட தகவலாக இருக்குது. என்னென்று சொன்னால், நேபாளத்தினுடைய தலைநகர் காத்மண்டுல வச்சு இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்க இருக்கக்கூடிய திபாஸ் பார்க் என்று சொல்லப்படுற ஒரு பணக்காரர்கள் வசிக்கக்கூடிய ஒரு ஆடம்பரமான இடத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு நல்ல நவீன வசதிகள் கொண்ட ஒரு லக்ஸரியான அடுக்குமாடி குடியிருப்புல தான் இவ ஒளிச்சிருந்திருக்கிறார். அப்பதான் இப்ப போலீஸ் போயிட்டு கைது செய்திருக்கின்றார்கள். எனவே போலீஸ் வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு தன்னை தேடி வரும், தான் கைது செய்யப்படுவன். அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்பொழுது வெளிநாடுகளில் பதுங்கி இருக்கிற இந்த பாதாள உலக குழுக்களை வந்து கைது செய்யறதுல வந்து மிகவும் நிபுணத்துவம் பெற்ற ஒரு போலீஸ் அதிகாரி ASP Rohan Olugala, அவருடைய பேர் தான். அவரை தான் இப்போ ஹீரோன்னு சொல்லி எல்லா சிங்கள ஊடகங்கள் எல்லா ஊடகங்களுமே வந்து அவரை வந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள், அவர் ஒரு ஹீரோ என்று சொல்லி. எனவே அவர் என்னைக்காவது ஒரு நாளைக்கு ASP Rohan Olugala வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து தன்னை கைது செய்வார் என்று சொல்லி தான் எதிர்பார்த்திருந்ததாக செவ்வந்தி குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த செவ்வந்தியினுடைய மறைவிடத்தை நெருங்கிய ரொஹான் ஒலுகல் அவர்கள் செவ்வந்தியை பார்த்து சிரிச்சு கொண்டே கேட்டுக்கார், எப்படி சோமா இருக்கிறீங்களான்னு சொல்லி. ஏனென்று சொன்னா செவ்வந்திக்கும் தெரியும் தான் என்றைக்காவது நாளைக்கு கைது செய்யப்படுவார் என்று சொல்லி. இப்படியாக அந்த கைது சம்பவம் இடம்பெற்றதாக சொல்லப்படுது. செவ்வந்தியோட கைது செய்யப்பட்ட ஏனையவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாமே வந்து வெளியாகி இருக்கிறது. செவ்வந்தியோட சேர்த்து இன்னும் 5 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாலுமே கூட இதுல வந்து பரபரப்பாக பேசப்பட்டது, பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா செவ்வந்தியினுடைய உருவத்தில் இருக்கக்கூடிய அந்த இன்னொரு பெண். அந்த பெண் வந்து ஒரு தமிழ் பெண், யாழ்ப்பாணத்து பெண், சாவச்சேரி பெண். அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஆச்சரியமான விஷயம். அந்த பெண்ணினுடைய பேர் வந்து தக்ஸி. இப்ப நீங்க படத்துல பாக்குறீங்க, இதுதான் செவ்வந்தியும் தக்ஸியும். பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 80% ஒரே மாதிரி தான் இருக்கணும், ஒரே மாதிரி முகசாயல்ல இருக்கணும். அப்ப சாவச்சேரியில் இருக்கக்கூடிய தமிழ் பெண் தக்ஸிக்கும் செவ்வந்திக்கும் வந்து என்ன தொடர்பு, எப்படி ரெண்டு பேருமே வந்து சம்பந்தப்படணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இது ஏஜென்சிக்காரர் பார்த்த வேலை. செவ்வந்தியையும் கூட்டிக் கொண்டு போனதும், தக்சியை கூட்டிக் கொண்டு போனதும், சுரேஷை கூட்டிக் கொண்டு போனதும் எல்லாமே வந்து ஒரே ஏஜென்சி தானே. அதாவது JK பாய் அவர் கொண்ட எல்லாரையும் நேபாளத்தில் இறக்கி விட்டுட்டு சொல்லியிருப்பார் போல இருக்குது, தக்சி நீ ஒன்றுக்கும் யோசிக்காத, உண்ட பாஸ்போர்ட்டை தா, செவ்வந்தியை தான் ஆபத்து இங்க, எனவே செவ்வந்தியை பிடிச்ச முதல்ல அனுப்புவோம் யூரோப்புக்கு அல்லது ஏதாவது ஒரு பெரிய நாட்டுக்கு அனுப்பி போட்டு, என்னன்னு சொன்னா செவ்வந்தி அனுப்புறதால நிறைய காசு கிடைக்கும் தானே, அனுப்பி போட்டு அதுக்கு பிறகு வந்து உன்னை நான் அனுப்புறேன்னு சொல்லியிருப்பா போலக்கு. அதுக்கு தக்சி வந்து ஓகேன்னு சொல்லியிருப்பா போல இருக்குது. அல்லது தக்சி என்று சொல்லப்படுற இந்த பெண்ணினுடைய அனுமதி இல்லாமலேயே அவாவினுடைய பாஸ்போர்ட்டை கொண்டு போயிட்டு செவ்வந்தி அனுப்புறதுக்கு முயற்சி செய்தாரோ தெரியல, ஏதோ ஒன்று நடந்திருக்குது. ஆனால் செவ்வந்தியை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறதால வந்து அந்த ஏஜென்சிக்காரருக்கு வந்து நிறைய காசு கிடைச்சிருக்கும்ன்றது மட்டும் மறக்க முடியாத உண்மை. அதனால தான் இவர்கள் எல்லோருமே வந்து ஒரே வேலையில் சிக்கியிருக்கிறார்கள். நேரடியாக வந்து பாதாள உலக குழு நடவடிக்கையோடையோ அல்லது கொலை சம்பவங்களோடையோ எந்த சம்பந்தமும் இல்லாத போதும் கூட அவர்கள் மேல எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லை. இந்த ஒரே குரூப்ல போய் இருந்தபடியால, ஒண்டா இருந்தபடியால இப்பொழுது எல்லோருமே சேர்ந்து மாட்டியிருக்கிறார்கள். இப்ப அனைவருடைய புகைப்படங்களும் வந்து வெளியாகி இருக்கிறது. அதிலே மிக முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இஷாரா செவ்வந்தி வந்து கைது செய்யப்படக்குள்ள எடுத்த புகைப்படங்கள் எல்லாமே வந்து இப்ப படிப்படியாக வெளியாகி கொண்டு வருது. இப்ப நீங்க பாக்குறது இவாதான் சாவச்சேரியை சேர்ந்த தக்ஷி. அதே போல இப்ப நீங்க பாக்குறது பபி என்று சொல்லப்படுற ஒரு நபர். அதே போல இவர்தான் பாபா என்று சொல்லப்படுற நபர். இவர்கள் வந்து கெஹல் பத்ர பத்மேக்கு வந்து மிகவும் நெருக்கமாக இருந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பபி என்று சொல்லப்படுற இந்த நபரை வந்து கைது செய்யக்குள்ள, அதாவது ASP ஒழுகலை வந்து இவரை கைது செய்ய போயக்குள்ள வந்து இவர் ஒரு பேரம் பேசிக்கார். அதாவது 50 லட்சம் ரூபா தாரன் எங்களை விட்டுருங்க என்று சொல்லி பேரம் பேசிக்கார். ஆனா இப்ப இருக்கிற போலீஸ் வந்து அதுக்கு மசியுமா, இந்த லஞ்ச ஊழலுக்கு வந்து உட்படுமா? இல்ல. இதுவே பழைய காலமாக இருந்தா சிலவுல சொல்ல இயலாது 50 லட்சத்தை வாங்கி போட்டு ஆக்களை வந்து தப்ப விட்டுருப்பினோம். ஆனா இப்ப வந்து லஞ்சம் கொடுக்கிறது, காசை கொடுத்து காரியம் சாதிக்கிறது, இது எல்லாமே வந்து சாத்தியம் இல்லை. அதனால 50 லட்சம் ரூபா கொடுக்க முன் வந்தும் கூட அதை வாங்காமல் அவரை கைது செய்திருக்கின்றார் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒழுகல அவர்கள். இப்ப நீங்க படத்துல பாக்குறது வந்து சுரேஷ். இவரும் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் தான். இவரும் நேபாளத்துல வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். இவரும் வெளிநாட்டுக்கு போறதுக்காக போய்தான் இதுல சிக்கப்பட்டிருக்கார் என்று சொல்லி அறிய முடியுது. அதே போல இவர்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு போன JK பாய், இப்ப நீங்க பாக்குற இவர் தான் அந்த JK பாய். எனவே இவர்கள் எல்லோருமே வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்று மாலையில் அவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்று சொல்லி பரவலாக எதிர்பார்க்கப்படுது. பெரும்பாலும் இந்த காணொலியை நீங்க பார்த்து கொண்டு கேட்குள்ள அவர்கள் அழைத்து வரப்பட்டுட்டார்கள் என்ற செய்தி கூட வெளியாகி இருக்கலாம். எனவே எந்த நேரத்திலும் இவர்கள் அழைத்து வரப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நாமல் ராஜபக்சவினுடைய கொந்தளிப்பு. இப்ப இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்ட உடனே அவசர அவசரமாக ஒரு அறிக்கை விட்டுக்கார். இஷாரா செவ்வந்திக்கு பின்னால் இருக்கிறது யார், இந்த குற்ற கும்பல் எல்லாம் யார் யார் என்று சொல்லி உடனடியாக அம்பலப்படுத்தணும், நாட்டு மக்களுக்கு எல்லா உண்மைகளும் தெரியணும், அரசாங்கம் அதை தவற விடக்கூடாது என்று சொல்லி பெரிய ஒரு அறிக்கை ஒன்றை கொந்தளிச்சு விட்டிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. இவருடைய அறிக்கையில வந்து 2 கேள்விகள் இருக்குது. ஒன்று வந்து இலங்கையிலிருந்து நேபாளத்துக்கு போயிட்டு அங்கெல்லாம் சுத்தி வளைச்சு தேடுதல் வேட்டை நடத்தி நிறைய புலனாய்வு தகவல் எல்லாம் சேகரித்து லஞ்சம் கொடுக்க முற்பட்ட போது அதை கூட வாங்காமல் குற்றவாளிகளை கைது செய்த இலங்கை அரசாங்கத்துக்கு, அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கத்துக்கு போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரியாதா குற்றவாளிகளை வந்து எப்படி கையாளணும், எப்படி அவர்களை வந்து அம்பலப்படுத்தணும், என்னென்ன தகவல்களை வந்து நாட்டு மக்களுக்கு சொல்லணும் என்று சொல்லி. எனவே நாமல் ராஜபக்ச இதில் கொந்தளிக்கிறது வந்து ஆச்சரியமா இருக்குது. இது முதலாவது. ரெண்டாவது வந்து இப்போ எதுக்கு கொந்தளிக்கிறீங்க, ஏன் நீங்க பாடுபடுறீங்க, பேசாம இருங்களேன். ஏன் சொல்லுங்க பாப்போம். இப்ப இஷாரா செவ்வந்தி வந்து மித்தனியல வந்து மறைஞ்சிருந்தவா, மித்தனியல போய் மறைஞ்சிருந்தாலே இப்ப பரவலாக ஒரு கேள்வி கேட்கப்படுது, சம்பத் மனம்பேரி தான் அதுக்கு பின்னால இருந்த நபரா, சம்பத் மனம்பேரி தான் மறைச்சு வச்சிருந்தாரா, சம்பத் மனம்பேரிக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு சொல்லி இப்ப பரவலான கேள்விகள் கேட்கப்படுது. அது சம்பந்தமான விசாரணைகள் நடந்து இருக்குது. பெரும்பாலும் இஷாரா செவ்வந்தியை நாட்டுக்குள்ள கொண்டு வந்த பிறகு நடத்தப்படுற விசாரணையில வந்து நிறைய உண்மைகள் தெரிய வரும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஒருவேளை சம்பத் மனம்பேரிக்கும் இஷாரா செவ்வந்திக்கும் வந்து சம்பந்தம் இருக்கிறது வந்து தெரிய வந்தா அடுத்ததாக அது உங்களோட விட்டான் வந்து நிற்கும். நாமல் ராஜபக்சவை தான் அது பாதிக்கும் என்று சொன்னா சம்பத் மனம்பேரி வந்து நாமல் ராஜபக்சவுக்கு மிகவும் நெருக்கமானவர். எனவே இப்படியான பின்னணிகளை வச்சுக்கொண்டு சொல்லுவினம் இந்த கண்ணாடி வீட்டில் இருந்தோண்டு கல்லறிய கூடாதுன்னு சொல்லி. எனவே வந்து நாமல் ராஜபக்ச இப்படி கொந்தளிக்கிறது வந்து ஆச்சரியமா இருக்குது. அதை விட இன்னும் ஒரு பழைய சினிமா வசனம் ஒன்று இருக்குது, உனக்கேன் இந்த அக்கறை, ஊர்ல எவருக்குமே இல்லாத அக்கறை என்று சொல்லி. அதனால இப்ப நாமல் ராஜபக்ச வந்து உண்மைகளை கண்டறியணும், நாட்டு மக்களுக்கு உண்மைகளை சொல்லணும், யாருமே தப்பக்கூடாதுன்னு சொல்லி பயங்கரமான ஒரு அறிக்கை ஒன்றை விட்டிருக்கிறார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் யார் இதுக்கு பின்னணியில் இருக்கிறன்னு சொல்லி. அடுத்த மிக மிக முக்கியமான ஒரு பிரச்சனை, இஷாரா செவ்வந்தி வந்து நேபாளத்துல கைது செய்யப்பட்டது எப்படி ஊடகங்களுக்கு தெரிய வேண்டி வந்தது, எப்படி இந்த புகைப்படங்கள் எல்லாம் வெளியில வந்தேன்னு சொன்னா அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகள் அவர்கள் மேல போலீஸ் வந்து கொஞ்சம் கோவமா இருக்கிறதாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா போலீஸ் என்ன நினைச்சேன்னு சொன்னா இந்த விஷயத்தை வந்து ரகசியமா வச்சிருப்போம். அதாவது செவ்வந்தியை வந்து அரெஸ்ட் பண்ணி நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் வரைக்கும் ரகசியமா வச்சிருப்போம். ஏன் ரகசியமா வச்சிருக்கிறது அவசியம் சொன்னா, அங்க நேபாளத்துல வந்து செவ்வந்தி கைது செய்யப்பட்ட செய்தி கேள்விப்பட்ட உடனே அந்த வலையமைப்பில் நிறைய பேர் இருப்பினம் தானே, வெளிநாடுகளிலையும் இருப்பினம், இலங்கையிலையும் இருப்பினம், அவர்கள் எல்லோருமே வந்து தப்பி ஓடுறதுக்கும் ஒழிக்கிறதுக்கும் முயற்சி செய்வினம். எனவே வந்து எந்த ஒரு பெரிய நடவடிக்கை செய்யும் போதும் அதை ரகசியமா செய்யறது மேக்சிமம் பாதுகாப்பானது என்று சொன்னா இதோட சம்பந்தப்பட்ட இன்னும் நிறைய குற்றவாளிகளை வந்து பிடிக்கலாம். இப்ப செவ்வந்திக்கு தெரிஞ்ச செவ்வந்தியோட தொடர்பில் இருந்த நிறைய பேர் வந்து அங்க செவ்வந்தி பிடிபட்ட உடனே தப்பி எங்கேயாவது ஓடி இருப்பினம். எனவே வந்து நிறைய குற்றவாளிகள் வந்து தப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து இதை ரகசியமா வச்சிருப்போம் என்று பார்த்தா அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகளை வந்து ஊடகங்களுக்கு கசிய விட்டுட்டோம் என்று சொல்லி போலீஸ் வந்து கொஞ்சம் கோவமா இருக்கிறதாக சொல்லப்படுது. யார் அந்த அதிகாரிகள் என்று சொல்லி பேர் விவரங்கள் வெளியாகல.
எனவே செவ்வந்தி என்ற பேரை கேள்விப்பட்டோன்னே கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பினம் போல நடக்குது. அதனால வந்து நிதானம் இல்லாமல் பிடிச்ச ஊடகங்களுக்கு உளறி விட்டுட்டோம். எனவே அது சம்பந்தமாகவும் ஒரு விசாரணை நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இப்படி முக்கியமான புள்ளிகளை கைது செய்யக்குள்ள வந்து ரகசியம் என்றது மிக மிக முக்கியமானது. ஏன்னு சொன்னா கெஹல் பத்திர பத்மே வந்து கைது செய்யப்பட்டுட்டார் என்ற செய்தி வெளியில வந்தோடனே அங்க இந்தோனேசியால கைது செய்யப்பட்டுட்டார் ரெண்டோடனே இலங்கையில நிறைய பேர் ஓடி ஒழிச்சவே இந்த வரைக்கும் போலீஸ் ஒரு சில ஆட்களை வந்து தேடிக்கொண்டுதான் இருக்குது. அதே மாதிரி சம்பத் மனம்பேரியும் வந்து சில பல தகவல்கள் வெளியில வந்தோன்னா ஓடி ஒழிச்சவர். அதனாலதான் சம்பத் மனம்பேரியை வந்து கிட்டத்தட்ட 10 நாளா தேட வேண்டி வந்தது. அதோட வந்து ஒரு இடத்துல இருந்த போதை பொருட்களை வந்து இன்னும் ஒரு இடத்துக்கு மித்தனிய பகுதிக்கு மாத்தினது, பிறகு கந்தான பகுதிக்கு மாத்தினு சொல்லி அங்கேயும் இங்கேயும் மாத்தி கொண்டு திரிஞ்சதுக்கு காரணமும் இந்த தகவல்கள் எல்லாம் வெளியில வந்ததுதான். எனவே ஆபத்தான பாதாள உலக குழுக்களையும் போதைப் பொருள் கடத்தற்காரர்களையும் வந்து கைது செய்யறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் அது ரகசியம் என்றது. அது போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரியும், அரசியல்வாதிகள் தெரிந்தானே, கொஞ்சம் பார்த்து பாராமல் யோசனை இல்லாமல் உளறி விட்டுருவினோம். எனவே அதுதான் இங்க நடந்திருக்கிறது. எனவே இன்று செவ்வந்தி பெரும்பாலும் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இன்னும் நிறைய வாக்குமூலங்கள் வெளியாகும். அதை வச்சுக்கொண்டு இன்னும் நிறைய பேர் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே காத்திருப்போம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.